கந்தரோடை விகாரை, கதுருகொட விகாரை அனுமதியற்று அகற்றப்பட்டன. தொல்பொருள் ஆய்வு மையம் இராணுவ புலனாய்வு பிரிவினரும் அலுவலகத்துக்கு வந்து இவர்களுடைய மிரட்டல்களுக்கோ அல்லது விசாரணைகளுக்கோ நாங்கள் அஞ்சப் போவதில்லை. எங்களுடைய சட்டத்தரணிகள் குழாம்
காசுக்கு வந்து நிற்கிறான். பத்து
ஓண்ணே பிரகாசம் தாவடியில் இதில் நிற்குது ப்ரோக்ராமில்.
காசுக்கு வந்து நிற்கிறான். பத்து நாள் வேலை செஞ்சுதான் முதல் காசு எடுத்துக்கிட்டே முப்பதாயிரம் ரூபாய் போன் எடுத்து பத்தாயிரம் ரூபாய் வித்து குடிச்சு விட்டான். இப்போ வந்து அழுது வந்து நிற்கிறான்.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக இன்றைய தினம் கந்தரோடை விகாரை, கதுருகொட விகாரை என்று அனுமதியற்று நாட்டப்பட்டுள்ள பெயர் பலகைகள் அனைத்தும் அகற்றப்பட்டன. கந்தரோடை விகாரை என்பது எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு இடமல்ல. அது கந்தரோடை தொல்பொருள் ஆய்வு மையம், தொல்லியல் திணைக்களத்துக்கு சொந்தமானது. எங்களுடைய அனுமதியின்றி கந்தரோடை விகாரை அல்லது கதுருகொட விகாரை என்று நாட்டப்பட்டுள்ள பெயர் பலகைகள் சபை தீர்மானத்தின் பிரகாரம் இன்று அகற்றப்பட்டன. அதன் பிற்பாடு இராணுவ புலனாய்வு பிரிவினரும் போலீஸ் போலீசாரும் இன்றைய தினம் அலுவலகத்துக்கு வந்து இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு சென்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தொலைபேசியிலும் இராணுவ புலனாய்வாளர்கள் என்று சொல்லப்ப அறிமுகப்படுத்தி கொண்டு இத்தகைய என்ன நடந்தது என்று விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய மிரட்டல்களுக்கோ அல்லது விசாரணைகளுக்கோ நாங்கள் அஞ்சப் போவதில்லை. அனுமதியற்று நாட்டப்பட்டுள்ள பெயர் பலகைகள் இது மாத்திரமல்ல, எவையாக இருந்தாலும் அகற்றப்படும். எங்களுடைய அனுமதியுடனேயே வலி வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் பெயர் பலகைகள் அல்லது வழிகாட்டற் பலகைகள் நாட்டப்படல் வேண்டும் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்த விரும்புகின்றேன்.
இது தொடர்பான சட்ட நடவடிக்கைக்கு அவர்கள் செல்வதாக இருந்தால் அவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறீர்கள்?
சட்டவிரோத செயற்பாட்டுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு சென்றால் எங்களுடைய சட்டத்தரணிகள் குழாம் நாங்கள் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம்.
இப்போ அகற்றப்பட்டிருக்கின்ற கந்தரோடை விகாரை என்கின்ற பெயர் பலகை அகற்றப்பட்டிருக்கின்றது உங்களால் மாற்றீடாக அதுக்கு எவ்வாறான பெயர் பலகைகள் இடப்பட இருக்கிறது?
மாற்றீடாக தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் கந்தரோடை புதைபொருள் ஆய்வு மையம் என்கின்ற அதனுடைய சரியான பெயர் பலகையும் அதனை வழிகாட்டுகின்ற பெயர் பலகைகளும் தொல்லியல் திணைக்களத்தினால் நாட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடங்களில் நாட்டப்பட இருக்கிறது. அது அவர்களுடைய வேலை, அவர்கள் எங்களுடைய அனுமதியுடன் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இவ்வாறு பதாகைகள் அகற்றப்பட்ட பின்பு உத்தியோகபூர்வமாக போலீஸ் நிலையத்திலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் கிடைக்கப்பட்டன.
போலீஸ் புலனாய்வாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற சீருடை சீருடை அன்றி வருகை தந்த இருவர் எங்களுடைய உத்தியோகத்தர்களிடம் இது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதா, யார் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது என்ற வகையில் விசாரித்து சென்றிருக்கிறார்கள். அந்த கூட்ட அறிக்கை அடுத்த கூட்டத்தில் தான் சபை பார்க்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பின்னர் தான் அது அறிக்கையாகும். அதன் பின்னர் நாங்கள் அதிலே குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்களை உங்களுக்கு தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
அகற்றப்பட்ட அந்த மூன்று பதாகைகளும் எந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டது?
சுன்னாகம் சந்தியில், மற்றது கந்தரோடையில் கந்தையா உபாத்தியார் வீதி திரும்புகின்ற எல்லை, அதிலிருந்து கந்தரோடை தமிழ் கந்தையா வித்தியாசாலைக்கு செல்லுகின்ற சந்தியில் இருந்து ஒன்று, மொத்தமாக மூன்று பெயர் பலகைகள் அகற்றப்பட்டன.